ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தின உங்களை நான் வாழ்த்துகிறேன். விசேஷமாய் இந்திய தேவ சபை கோவை ராமநாதபுரம் சபை விசுவாச மக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. வருகின்ற வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய மூன்று நாட்களில் பதினான்கு, பதினைந்து, பதினாறு இந்த தேதிகளிலே சிலுவை தியான கூட்டங்கள் மாலை ஆறு முப்பது மணிக்கு நடைபெறும். அந்த கூட்டங்கள் நமது புள்ளிகுளம் பகுதியில் இருக்கிற ஆண்டனிஸுடைய பாரிஸ் ஹால் வைத்து நடைபெறும். அந்த ஏழாம் நம்பர் பஸ் வருகிற அந்த பகுதியில் காணப்படுகிற ஆண்டனிஸ் பாரிஸ் ஹாலில் வைத்து அந்த கூட்டங்கள் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் வரும்படியாக அன்பாக கேட்டுக்கொள்ளும். பதினாலு, பதினஞ்சு, பதினாறு மூன்று நாட்களும் மாலை ஆறு முப்பது மணிக்கு சிலுவை தியான கூட்டங்கள் வரும்படி அழைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வாங்க, வந்து சிலுவை தியான கூட்டங்களை பங்கு பெறுங்கள். அது உங்களுக்கு ஒரு புதிய பலனை கொடுக்கும் நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. Praise the Lord.